இந்த கல்வி எப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டாக்கும் என்று நீங்கள் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று அதையும் உங்களுடைய தாளாளரே என்னிடம் இப்போது சொன்னார். அவர் சொன்னவுடன் ஞாபகம் வந்த ஒன்றை பதிவு செய்கின்றேன். உண்மை நிகழ்ச்சி, கதையல்ல, நிஜம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக பணிபுரியும் போது மதியம் இரண்டரை மணிக்கு ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மேதகு மாம் மனிதர் அப்துல் கலாம் அவர்கள். அழைத்ததனுடைய நோக்கம் அவர் சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். இதை கேட்டீங்கன்னா ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக விளங்கும். முழுசையும் கேட்டா, உங்கள் திருச்சி மாவட்டத்தில் துறையூர்னு ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டார். இருக்கு சார். சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு பத்தாம் வகுப்புல திருச்சி மாவட்டத்தில் முதலாவது மாணவியாக வந்திருக்கிறாள். மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்று அந்த பெண் விரும்புகிறாள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் ஏழ்மையின் காரணமாக முப்பது வயது வித்தியாசத்திலே நாற்பத்தி ஏழு வயது நிரம்பிய தாய் மாமாவிற்கு பதினேழு வயது கூட நிரம்பாத அந்த பெண்ணை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைக்க முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். அந்த பொண்ணு படித்தா நல்லா இருக்குமே, அது சட்டப்படி குற்றம் இல்லையா, பதினெட்டு வயசு கூட முடியாத பொண்ணுக்கு கல்யாணம் நடத்துறது அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக சார் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் துறையூரில் அந்த வீட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டு நான் அங்கே போனேன். திருச்சியிலேருந்து துறையூர் போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். நான் போகிறதுக்குள்ளேயே அந்த பெண் துணை ஆணையர், உதவி ஆணையர் எல்லாருமே பேசி இது சட்டப்படி தப்புன்னொன்னா அந்த அம்மா அப்பா உடனே ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் நடக்க வேண்டிய திருமணம் ஏழ்மையின் காரணமாக தான் சார், வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கே அது பிடிக்கலங்க பாருங்கள், அழுது அழுது முகம்லாம் வீங்கியிருக்கு அப்படின்னு அவங்க நிறுத்திட்டாங்க. நான் அந்த இடத்திற்கு சென்ற பிறகு நான் அவங்ககிட்ட கேட்டேன், அந்த பொண்ணுக்கிட்ட, நீ என்னம்மா படிக்கணும்னு நினைக்கிற? கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி திருச்சியில் ஒரு பெண்கள் கல்லூரியை என்னிடம் கூறியது. அங்கேருந்தே அந்த பிரின்சிபாலுக்கு பேசினேன் நான். அப்ளிகேஷன் போடலாமா, ஆனால் மாவட்டத்தில் முதலாவதாக வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சீட்டு ஒன்று வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். பெண் முதல்வர் எனக்கு நல்லா தெரியும். ஐயா நீங்களே பேசுகிறீங்க, இன்றைக்கு தான் லாஸ்ட் டேட் அட்மிஷன், நீங்கள் நேராக வந்துருங்க, நான் அட்மிஷன் கொடுக்க சொல்லிடுறேன், உங்களால் வர முடியலன்னாக்கா உங்கள் பேரை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. மாலைக்குள்ளே நான் அந்த பொண்ணு வருமா அட்மிஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், சரஸ்வதி, உன்னுடைய தேவைகள் ரெண்டும் நிறைவடைந்து விட்டது. பிடிக்காத கல்யாணத்தை பெற்றோர்களை நிறுத்தி விட்டார்கள், பிடித்த படிப்பை நான் பெற்றுக் கொடுத்து விட்டேன். ஆனால் உன்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்குமான்னு. என்னன்னு கேட்டுச்சு. உனக்காக ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் டெல்லியிலிருந்து பேசினாரே, ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னுச்சு, ஐயா, நான் எட்டாவது படிக்கும்போது என்னுடைய ஆசிரியைகள் வந்து என்னை கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு போயிருந்தாங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு. அப்போ அணு விஞ்ஞானியாக இருந்த அப்துல் கலாம் சார் வந்து அங்கே உரையாற்றினார். பேசி முடித்தோன்னே கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன். பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை எதுன்னு கேட்டேன். அவர் எந்திரிச்சு எஜுகேஷன், கல்வி அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு உட்காந்துட்டார். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் அதற்கப்புறம் அதை வைக்கவே நான் நினைக்கல. மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினேன் பத்தாவதுல. எங்கள் அம்மா அப்பாவே என்னை படிக்க வைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ராத்திரி பூரா அழுதேன். காலையில் எனக்கு விடை கிடைச்சிச்சு. யாரெல்லாம் கேள்வி கேட்டோமோ அவங்களுக்கெல்லாம் அப்துல் கலாம் சார் வந்து ஒரு கார்டு கொடுத்தார். அதில் அவருடைய இமெயில் ஐடியும் அவருடைய ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. நான் தான் சார் அப்துல் கலாம் சார்கிட்ட காலையில் ஏழு மணிக்கு ஃபோனில் பேசினேன்னுச்சு. நாங்கள்லாம் வியந்து போயிட்டோம். அதோடு நின்றிருந்தால் கூட உங்களிடம் நான் இதனை பதிவு செய்ய மாட்டேன். தமிழர் ஒருவர் ஜனாதிபதி மாளிகையில் இருந்த காரணத்தினால் கல்வியின் அவசியத்தை உணர்ந்த ஒரு பெண் ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள முடிகிறது, அதற்கு விடை கிடைக்கிறது. மாணவர்களே, மாணவிகளே, எட்டு ஆண்டுகள் கழித்து நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். அமெரிக்காவிலே டல்லஸிலே நடந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையிலே நான் உரையாற்றி விட்டு வந்து கீழே அமர்கிறேன். ஒரு பெண் மேடைக்கு சென்று ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும் அப்படின்னு கலிஃபோர்னியாலேருந்து வந்திருக்கேன், நானே டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக எனக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்குது. பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு மேடைக்கு போய், நான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், என்னுடைய ஒரு மாத சம்பளம் மூணரை லட்சம் ரூபாய், என்னுடைய கணவர் இவர் தான் மேலே கூப்பிட்டு இவர் என்னை விட சம்பளம் குறைச்சி வாங்குறாரு, எங்கள் அம்மா அப்பா இவங்க தான் சொல்லி கிராமப்புறத்தை சேர்ந்த ரெண்டு அம்மா அப்பா மேலே வர்றாங்க. இதெல்லாம் எதுக்குமா சொல்கிறேன்னு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சொல்கிறாங்க. எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கோம், நான் உட்பட. அந்த பெண் என்னிடம், ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், மேதகு அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என் வாழ்நாளில் நான் மறக்கவே முடியாது, ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறியது. அடுப்படியிலே அடைந்து கிடந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டிய ஒரு பெண்ணை அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே கொண்டு போய் நிறுத்தியது கல்வி. நீ எத்துணை பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல யாராலும் கல்வியை பெற்றோர்களிடமிருந்து கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவை பெறவே முடியாது.
If I speak in English, it will reach your mind. But if I speak in Tamil, it will touch your heart. Educating the mind without educating the heart is no education at all. சொன்னவன் மாமேதை அரிஸ்டாட்டில். தமிழில் பேசுகிறேன். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க உயர்ந்த உள்ளத்தோடு இந்த வித்யா நிகேதன் பள்ளியினுடைய செயலாளராக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் மரியாதைக்குரிய திரு பத்ரிநாத் அவர்களே, ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவிலோங்கி இவையம் தழைக்கும், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான் என்ற பாரதியினுடைய வைர வரிகளுக்கிணங்க உங்களுடைய தாளாளராக இங்கே அமர்ந்திருக்கின்ற திருமதி சுரேகா ரவிச்சந்திரன் அவர்களே, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் செய்ய வந்தோம் என்பதற்கிணங்க மேலும் மேலும் பட்டங்களை பெறுவதற்காக என்னை அழைத்து இங்கே பேசுவதற்கு காரணமாக அமைந்து இன்று பரீட்சைக்காக சென்றிருக்கின்ற உங்களுடைய முதல்வர் திருமதி இந்திரா சேகர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார், வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார் என்ற பாரதியினுடைய வரிகளுக்கு இணங்க எனக்கு முன்னால் எல்லோரையும் வரவேற்று இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களுடைய வைஸ் பிரின்சிபல் திருமதி கலைச்செல்வி அவர்களுக்கும், அற்புதமாக ஆங்கிலத்திலே பேசி அருமையானதொரு ஆங்கிலத்திலே என்னை அறிமுகப்படுத்தி அமர்ந்திருக்கின்ற உங்களுடைய மூத்த ஆசிரியைக்கும், அறிவு சுடர்கொண்டு அறியாமை இருளகற்றுகின்ற ஆசிரிய பெருமக்களுக்கும், ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே பிள்ளைகளை வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு பிள்ளைகளை முன்னால் அமர வைத்து பின்னால் அமர்ந்திருக்கின்ற பெருமைமிகு பெற்றோர்களே, தமிழகத்தினுடைய தலை சிறந்த மாணவர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவர்களே, இந்திய தேசத்தினுடைய எழில்மிக்க மாணவிகளாக இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னை அழைத்து இங்கு பேச பணித்தமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே உங்களுடைய தாளாளர் அவர்களிடம் இந்த மேடைக்கு வந்த பிறகு நான் என்ன பேச வேண்டும் என்று கேட்டேன். அவர்கள் ரத்தின சுருக்கமாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உரை நிகழ்த்தினால் உபயோகமாக இருக்கும் என்று சொன்னார். அதையே அடிப்படையாக வைத்து நான் பேச நினைக்கின்றேன். பேசுவதற்கு முன்னால் இங்கு வந்தவுடன் எல்லோரையும் இந்த குத்து விளக்கை ஏற்றச் சொன்னார்கள். எனக்கு ஒரு சம்பவம் நினைவிற்கு வந்தது. நானும் மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களும் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களும் இது போன்றதொரு விழாவிலே உரை நிகழ்த்தி விட்டு வந்து அமர்ந்தோம். கேள்வி நேரத்தின் போது ஒரு பெண் எழுந்து, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று அப்துல் கலாம் அவர்களிடம் ஒரு கேள்வியை வைத்தாள். அடுத்த நொடி அப்துல் கலாம் அவர்கள் பதில் சொன்னார், நான் ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க நான் உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்று கூறினார். அடுத்து ஒரு மாணவி எழுந்து என்னிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டால், இந்த பள்ளிக்கூடங்களினுடைய பெருமை என்ன என்று. இந்த இடத்திலே அதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கின்றேன். அவருடைய பதிலை ஒட்டியே நான் பதில் சொன்னேன். நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவராக இருக்க வேண்டும், வித்யாநிகேதன் பள்ளிக்கு நீ வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். இதுதான் பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி, புள்ள என்ன படிக்குது, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்குது, எப்படி படிக்கிறது, என்ன ஆக போகுது என்பதுதானே ஒழிய, பணத்தையே தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பணம் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று யாரும் கேட்பதில்லை. ஏன்?
மாணவ செல்வங்களே, கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால்தான் யாரை பார்த்தாலும் பார்க்கும்போது உங்களுடைய பிள்ளை என்ன படிக்கிறார்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த கல்வி எப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டாக்கும் என்று நீங்கள் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று அதையும் உங்களுடைய தாளாளரே என்னிடம் இப்போது சொன்னார். அவர் சொன்னவுடன் ஞாபகம் வந்த ஒன்றை பதிவு செய்கின்றேன். உண்மை நிகழ்ச்சி, கதையல்ல, நிஜம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக பணிபுரியும் போது மதியம் இரண்டரை மணிக்கு ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்கள். அழைத்ததனுடைய நோக்கம் அவர் சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். இதை கேட்டீங்கன்னா ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக விளங்கும். முழுசையும் கேட்டா, உங்கள் திருச்சி மாவட்டத்தில் துறையூர்னு ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டார். இருக்கு சார். சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு பத்தாம் வகுப்புல திருச்சி மாவட்டத்தில் முதலாவது மாணவியாக வந்திருக்கிறாள். மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்று அந்த பெண் விரும்புகிறாள். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் ஏழ்மையின் காரணமாக முப்பது வயது வித்தியாசத்திலே நாற்பத்தி ஏழு வயது நிரம்பிய தாய் மாமாவிற்கு பதினேழு வயது கூட நிரம்பாத அந்த பெண்ணை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைக்க முயற்சி நடப்பதாக நான் அறிகிறேன். அந்த பொண்ணு படித்தா நல்லா இருக்குமே, அது சட்டப்படி குற்றம் இல்லையா, பதினெட்டு வயசு கூட முடியாத பொண்ணுக்கு கல்யாணம் நடத்துறது அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக சார் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் துறையூரில் அந்த வீட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டு நான் அங்கே போனேன். திருச்சியிலேருந்து துறையூர் போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். நான் போகிறதுக்குள்ளேயே அந்த பெண் துணை ஆணையர், உதவி ஆணையர் எல்லாருமே பேசி இது சட்டப்படி தப்புன்னொன்னா அந்த அம்மா அப்பா உடனே ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் நடக்க வேண்டிய திருமணம் ஏழ்மையின் காரணமாக தான் சார், வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கே அது பிடிக்கலங்க பாருங்கள், அழுது அழுது முகம்லாம் வீங்கியிருக்கு அப்படின்னு அவங்க நிறுத்திட்டாங்க. நான் அந்த இடத்திற்கு சென்ற பிறகு நான் அவங்ககிட்ட கேட்டேன், அந்த பொண்ணுக்கிட்ட, நீ என்னம்மா படிக்கணும்னு நினைக்கிற? கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி திருச்சியில் ஒரு பெண்கள் கல்லூரியை என்னிடம் கூறியது. அங்கேருந்தே அந்த பிரின்சிபாலுக்கு பேசினேன் நான். அப்ளிகேஷன் போடலாமா, ஆனால் மாவட்டத்தில் முதலாவதாக வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சீட்டு ஒன்று வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். பெண் முதல்வர் எனக்கு நல்லா தெரியும். ஐயா நீங்களே பேசுகிறீங்க, இன்றைக்கு தான் லாஸ்ட் டேட் அட்மிஷன், நீங்கள் நேராக வந்துருங்க, நான் அட்மிஷன் கொடுக்க சொல்லிடுறேன், உங்களால் வர முடியலன்னாக்கா உங்கள் பேரை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. மாலைக்குள்ளே நான் அந்த பொண்ணு வருமா அட்மிஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், சரஸ்வதி, உன்னுடைய தேவைகள் ரெண்டும் நிறைவடைந்து விட்டது. பிடிக்காத கல்யாணத்தை பெற்றோர்களை நிறுத்திவிட்டார்கள், பிடித்த படிப்பை நான் பெற்றுக் கொடுத்து விட்டேன். ஆனால் உன்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்குமான்னு. என்னன்னு கேட்டுச்சு. உனக்காக ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் டெல்லியிலிருந்து பேசினாரே, ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னுச்சு, ஐயா, நான் எட்டாவது படிக்கும்போது என்னுடைய ஆசிரியைகள் வந்து என்னை கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு போயிருந்தாங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு. அப்போ அணு விஞ்ஞானியாக இருந்த அப்துல் கலாம் சார் வந்து அங்கே உரையாற்றினார். பேசி முடித்தோடனே கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன், பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை எதுன்னு கேட்டேன். அவர் எந்திரிச்சு எஜுகேஷன், கல்வி அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு உட்காந்துட்டார். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் அதற்கப்புறம் அதை வைக்கவே நான் நினைக்கல. மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினேன் பத்தாவதுல. எங்கள் அம்மா அப்பாவே என்னை படிக்க வைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ராத்திரி பூரா அழுதேன். காலையில் எனக்கு விடை கிடைச்சிச்சு. யாரெல்லாம் கேள்வி கேட்டோமோ அவங்களுக்கெல்லாம் அப்துல் கலாம் சார் வந்து ஒரு கார்டு கொடுத்தார். அதில் அவருடைய இமெயில் ஐடியும் அவருடைய ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. நான் தான் சார் அப்துல் கலாம் சார்கிட்ட காலையில் ஏழு மணிக்கு ஃபோனில் பேசினேன்னுச்சு. நாங்கள்லாம் வியந்து போயிட்டோம். அதோடு நின்றிருந்தால் கூட உங்களிடம் நான் இதனை பதிவு செய்ய மாட்டேன். தமிழர் ஒருவர் ஜனாதிபதி மாளிகையில் இருந்த காரணத்தினால் கல்வியின் அவசியத்தை உணர்ந்த ஒரு பெண் ஜனாதிபதியை தொடர்பு கொள்ள முடிகிறது, அதற்கு விடை கிடைக்கிறது. மாணவர்களே, மாணவிகளே, எட்டு ஆண்டுகள் கழித்து நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். அமெரிக்காவிலே டல்லஸிலே நடந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையிலே நான் உரையாற்றி விட்டு வந்து கீழே அமர்கிறேன். ஒரு பெண் மேடைக்கு சென்று ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும் அப்படின்னு கலிஃபோர்னியாலேருந்து வந்திருக்கேன், நானே டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக எனக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்குது. பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த பொண்ணு மேடைக்கு போய், நான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், என்னுடைய ஒரு மாத சம்பளம் மூணரை லட்சம் ரூபாய், என்னுடைய கணவர் இவர் தான் மேலே கூப்பிட்டு இவர் என்னை விட சம்பளம் குறைச்சி வாங்குறாரு, எங்கள் அம்மா அப்பா இவங்க தான் சொல்லி கிராமப்புறத்தை சேர்ந்த ரெண்டு அம்மா அப்பா மேலே வர்றாங்க. இதெல்லாம் எதுக்குமா சொல்கிறேன்னு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சொல்கிறாங்க. எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கோம், நான் உட்பட. அந்த பெண் என்னிடம், ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், மேதகு அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என் வாழ்நாளில் நான் மறக்கவே முடியாது, ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறியது.
அடுப்படியிலே அடைந்து கிடந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டிய ஒரு பெண்ணை அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே கொண்டு போய் நிறுத்தியது கல்வி. நீ எத்துணை பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல யாராலும் கல்வியை பெற்றோர்களிடமிருந்து கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவை பெறவே முடியாது. இப்போ நான் எம்ஏ பிஹெச்டி வாங்கியிருக்கேன்னு படித்தாங்க இல்லையா, என் மூத்த பிள்ளையை கூப்பிட்டு பிஹெச்டியை நீ வச்சுக்க, எம்ஏ நீ வச்சுக்க, அதுக்கான அறிவை நீ வச்சுக்க அப்படின்னு சொத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியுமா? நூறு பேர் சேர்ந்து குதிரையை தண்ணீர் துறைக்கு அழைத்து செல்லலாம். ஆனால் தண்ணீரை குதிரைதான் குடிக்க முடியும். நீ படித்துத்தான் அறிவாளியாக முடியும். பெற்றோர்களிடமிருந்து அதை பெற முடியாது என்பதுதான் கல்வியினுடைய தலையாய சிறப்பே. இந்த இளம் பிராயத்திலேயே இதை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி நீ பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. இந்த உலகத்திலே நீ நம்பிக்கை நிறைந்த பயணத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் அடிப்படை தேவை அறிவு. அந்த அறிவு கல்வியின் மூலம் மட்டுமே நீ பெற முடியும். அறிவு வேறு, கல்வி வேறு. அறிவை செழுமையாக்குவது கல்வி. உன்னிடம் கல்வி இல்லை என்றால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அப்ளிகேஷனே போட முடியாது. இந்த அடிப்படையை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். முதுமையில் நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் இளமையிலேயே நீ செய்து வைக்கக்கூடிய மிக புத்திசாலித்தனமான ஒன்று கல்வியை கற்று அறிவை பெருக்கிக் கொள்வதுதான். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண்கிறார் வள்ளுவர். ஒரு அரசன் கூட படையெடுத்து வந்து உன்னிடம் இருக்கின்ற சொத்தை பூரா எடுத்துட்டு போயிடலாம். உன்னிடம் இருக்கின்ற அறிவை எவனாலும் எதுவும் செய்ய முடியாது. இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற உங்களுடைய தாளாளர், உதவி பிரின்சிபல், உங்களுடைய செயலாளர், முன்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், நான் உட்பட எல்லோரும் ஏன் மேடையிலே இருக்கின்றோம்? சற்று சிந்தியுங்களேன். எல்லோரும் கோடீஸ்வரர்கள் என்பதற்காகவா? அல்ல. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். நீ படிச்சுட்டேன்னா ஏழை பணக்காரன் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. மேலவான்னு எல்லாரும் மேடைக்கு உன்னை கூப்பிடுவாங்க. அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. யாராவது மறுக்க முடியுமா? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் பெற்ற தாயும் மனம் தெரிவாள். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வெண்ணாதவருள் அறிவுடையோனாறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கட்படுமே. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் புறநானூற்றிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்திருக்கான். என்ன அர்த்தம்? பின்னால் இருக்கிறவங்க அம்மா அப்பாலாம் எல்லா பிள்ளைங்க மேலேயும் ஒரே மாதிரி தான் பாசம் வச்சுருப்பாங்க. இது நாம் அறிந்த உண்மை. ஆனால் நல்லா படித்து ஒழுக்கமாக உண்மையாக வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்கிற புள்ள மேலே மனசில் கொஞ்சம் அதிகமான பாசத்தை வச்சுருப்பாங்களாம், வெளியில் காமிக்க மாட்டாங்க.
பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதித் தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும் மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். மூத்வ விளக்க உரை. யாம் அரசர்க்கு பழைமையானவராய் உள்ளோம் எனக் கருதி தகுதி அல்லாதவற்றை செய்யும் உரிமை கேட்டைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருடன் நமக்கு நீண்ட நாள் பழக்கம் உண்டு என்று எண்ணி தீய செயல்களை செய்யும் மனோரிமை ஒருவருக்கு கெடுதியையே தரும். கலைஞர் விளக்க உரை. நெடுங்காலமாக நெருங்கிப் பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும்.